சில நேரங்கள்ல மற்றவங்கள உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கல, சப்போஸ் உங்களை யாராவது வந்து அவமானப்படுத்திட்டாங்கும் போது மனசுல வச்சு உங்களை மாதிரி பழி வாங்குறதுக்கு யாரும் கிடையாது. அதையும் இந்த விருச்சிக ராசிக்கு எடுத்து சொல்லலாம். வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணவே மாட்டீங்க. நல்லதையும் சரி கெட்டதையும் சரி. உங்ககிட்ட பொறுப்பு இருக்கு அப்படின்னா அது யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ அதை நீங்க முன்னாடி நின்று கரெக்டா பிரிச்சு கொடுத்துருங்க. பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ஏன்னா ராகு பகவானுடைய பார்வை இருக்கு. நாளைக்கு நீங்க சரியாவே செஞ்சாலும் கூட, நல்லவங்களா இருந்தா கூட தேவையில்லாத வீண் பழி பாவங்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இரண்டு அஞ்சு உங்களை ஆக்டிவேஷன் ஆகணும் அப்படின்னா எப்பவுமே என்ன பண்ணுங்க, வீட்டுல பெரியவங்களை மதிச்சாவே போதும். அவங்க தேவைகளை நீங்க செஞ்சு கொடுத்தாவே உங்களுக்கு ரெண்டு அஞ்சு அழகா இயக்கத்தை கொடுக்கும். லவ் மேரேஜ் சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு மூணாம் இடத்துல இருக்காரு, சரிங்களா? கேது பகவான் ஒன்பதுல வந்து உட்காந்துட்டு இருக்காரு. சனி பகவான் அஞ்சுல இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதுல இருக்காரு. கௌரவமா உங்களுக்கு பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் வந்து நீங்க ஃபேமிலி கிட்ட சொல்லி அதை அரேஞ்ச் மேரேஜை மாத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.